கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து தான் சொல்றாங்க. எஸ், உங்களை பார்த்து. நிறைய நேரங்கள்ல நீங்க கலங்கி போயிருக்கிறது எதுக்காக தெரியுமா? நான் அந்த மனுஷங்களுக்காக எந்த கெடுதலும் பண்ணது கிடையாது, நான் எந்த துரோகமும் நினைச்சது கிடையாது, நான் எவ்வளோ நன்மை பண்ணியிருக்கேன், ஆனா அவங்க அதெல்லாம் மறந்துட்டு எனக்கு இவ்வளோ கெடுதல் பண்ணியிருக்காங்க, என்னை குறித்து இவ்வளோ தப்பா பேசுறாங்க, நான் என்ன ஏசப்பா பண்ணட்டும், நான் அவங்க கிட்ட போய் கேட்கட்டுமா, எனக்கு கண்டிப்பா கேட்டே ஆகணும், நான் ஆர்கியூ பண்ணட்டுமா, சண்டை போட்டுட்டுமா, அவ்வளோ கன்ஃபியூஷன் நமக்குள்ள ஓடிட்டு இருக்கோம்ல இந்த மாதிரி சமயங்கள்ல. ஸோ இந்த டைம்ல நம்ம என்ன பண்ணணும்? சும்மா இருக்கணும். எஸ், அமைதியா இருக்கணும். எந்த வார்த்தையும் யார்கிட்டயும் நம்ம பேச வேணாம். ஏன் நீங்க எனக்கு இப்படி பண்ணீங்கன்னு சொல்லி நீங்க ஆர்கியூ பண்ணவும் வேண்டாம். ஏன்னா ஏசப்பா உங்க கூட இருக்காங்க, நீங்க அவரோட பிள்ளை. அப்பா வந்து ஒரு பிள்ளைக்காக கண்டிப்பா ஒரு ஸ்கூல்லயோ காலேஜ்லயோ வந்து கேட்பாங்க, ஏன் என் பிள்ளைய நீங்க இப்படி பண்ணீங்க, என் பிள்ளை மேல தப்பு கிடையாது. அப்போ நம்ம அப்பாவே நமக்காக இவ்வளோ வந்து கேர் பண்ணும்போது அப்போ ஏசப்பா உங்களுக்காக எவ்வளோ கேர் பண்ணுவாங்க, அப்போ ஏசப்பா உங்களுக்காக யார்கிட்டலாம் போய் பேச போறாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணணும்? சும்மா இருக்கணும், அமைதியா இருக்கணும். எஸ், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள்.